முதலமைச்சர் அவர்கள் வந்து கோடைக்கால தொகைன்னு சொல்லிட்டு இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. எப்பவுமே பதினஞ்சாம் தேதி தான் அந்த தொகை வந்து வரும்.
இப்போ எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் இதெல்லாம் கொடுக்க முடியாது. பாஜக பீகாரில் என்ன பண்ணுச்சு? எலெக்ஷன் டேட்டை அவங்களே தான் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அந்த டேட்டுக்கு முன்னாடி மகளிர் உரிமை தொகையெல்லாம் கொடுத்துட்டு அந்த
அப்ப அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் வந்து திமுக வந்து இங்க பயன்படுத்துது.
ஆமாம், இவ்வளோ உள்ள அத்தனை பேர் பயன்படுத்தத்தான் செய்வோம். இப்போ இவ்வளோ வேகமாக பல திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு, பல கட்டடங்களை திறக்கிறதுக்கு என்ன காரணம்? தேர்தல் அறிவிப்பு வந்துருச்சுன்னா, தடை சட்டம் வந்துருச்சுன்னா நீங்கள் ஒன்றுமே பேச முடியாது, நலத்திட்டங்கள் எதுவுமே போட முடியாது.
இது தேர்தல் நெருக்கத்துல ஏன் பண்ணணும்?
ஆமாம் ஆமாம்மா, இவ்வளோ அங்கலாய்க்கிறீங்கல்ல, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்குது, ஜெயிச்சிருவாங்க போட்டிருக்கு, ஜெயிச்சிருவாங்க போட்டிருக்கு, ஏன் சார் இப்போ சொல்கிறாங்க, ஏன் சார் இப்போ சொல்கிறாங்க?
முன்னாடியே பண்ணிருக்கலாம்.
இப்போயும் அந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்க
இல்ல தோல்வி பயத்துல திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துருச்சுன்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு.
அது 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 மாதிரி சொல்கிறதுக்கு அது அது மாதிரி சொல்கிறதுக்காக தானே இத்தனை கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கு அவங்கள தோக்கடிக்கணுங்கிறதுக்கு இவ்வளோ ஆர்வம் காட்டும்போது
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வந்து தமிழகத்துக்கு ஒத்து வராதுன்னு சொல்லியிருக்காரு. இன்டைரக்டா வந்து காங்கிரஸுக்கு வந்து அவர் இந்த விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
இன்டைரக்டாக இல்லையே, டைரெக்டாக தானே சொல்லியிருக்காங்க. இருக்கிறதா இருந்தால் இருக்கு, போகிறதா இருந்தால் போங்க.
பிரவீன் சக்கரவர்த்தி மக்களுக்கே வந்து கூட்டணி ஆட்சியில விருப்பம் இருக்கிறப்போ நீங்க ஏன் வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டீங்க?
அந்த மக்களுக்கு வந்து காங்கிரஸ்காரர் இவர் தன்னுடைய ஆசையை சொல்கிறார். செல்வ பெருந்தகை க்ளீனாக சொல்கிறாரு, எங்ககிட்ட ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்கிறார். இவர் யார் நடுக்கத்தில் இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கார்? காங்கிரஸ் ரெண்டாக உடஞ்சிருக்குன்னு அர்த்தமா?
ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் தான் இருக்கு. அப்படி இருக்கப்போ இன்னமும் வந்து கூட்டணி குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியே வரல. காங்கிரஸுக்கு எவ்வளவு தொகுதிகள் கொடுக்கப்படும் வரல.
கவலையே படாதீங்க, ரொம்ப வருத்தப்படுறீங்க. கா திமுக கூட்டணி நினச்சி இப்படி வருத்தப்படுறீங்க Tamilmint.
சரி, இப்போ amit shah அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வந்திருக்காங்க. ஒரு புது கட்சி வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு.
இன்னொரு புது கட்சி எங்கேருந்து வந்து பேரே தெரியாமல், ஊரே தெரியாமல், தலைவரே தெரியாமல், ஆனால் ஒரு பெரிய கட்சி, சக்தி வாய்ந்த கட்சி. அது பழனிசாமி தான் சொல்லணும், அந்த ரகசியத்தை அவர் தான் சொல்லணும். ஒருவேளை ஞானேஷ்குமாரை சொல்கிறாரோ?
சார், முதலமைச்சர் அவர்கள் வந்து இப்போ மகளிர் ஊக்கத்தொகை வந்து கொடுத்திருக்காரு. அதாவது அடுத்த மூன்று மாதம் வாங்க வேண்டிய அந்த தொகையை வந்து முன்கூட்டியாவே கொடுத்திருக்காரு. கோடைக்கால தொகைன்னு சொல்லிட்டு இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. எப்பவுமே பதினஞ்சாம் தேதி தான் அந்த தொகை வந்து வரும், ஆயிரம் அப்படின்றது. பதிமூணாம் தேதி இன்னைக்கு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
எலெக்ஷன் வந்தால் கொடுக்க முடியாதுமா.
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் சொல்றாரு சார்.
அது எடப்பாடிக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஏன்னா அவர் பாஜகவில் இருக்கவர், அவருக்கு தெரியும், அவருக்கு உண்மையில் தெரிஞ்சிருக்கும். கொடுத்து விட்டாங்களே நம்ம என்னடா பேசுறதுன்னு தெரியாமல் பேசுகிறாரு. மக்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறாரா? இப்போ எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் இதெல்லாம் கொடுக்க முடியாது. பாஜக பீகாரில் என்ன பண்ணுச்சு? எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் அவங்க அவங்களே தான் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அந்த டேட்டுக்கு முன்னாடி மகளிர் உரிமை தொகையெல்லாம் கொடுத்துட்டு தானே இது பண்ணாங்க.
அப்ப அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் வந்து திமுக வந்து இங்க பயன்படுத்துது.
ஆமாம், எல்லா கட்சியும் பயன்படுத்துவாங்க. மூளை உள்ள அத்தனை பேர் பயன்படுத்தத்தான் செய்வாங்க. இப்போ இவ்வளோ வேகமாக பல திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு, பல கட்டடங்களை திறக்கிறதுக்கு என்ன காரணம்? தேர்தல் அறிவிப்பு வந்துருச்சுன்னா, தேர்தல் அந்த இது அந்த ச இது தடை சட்டம் வந்துருச்சுன்னா நீங்கள் ஒன்றுமே பேச முடியாது, நலத்திட்டங்கள் எதுவுமே போட முடியாது.
அதான் எதிர்கட்சிகள், அது அதே பாஜக வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால் அதனால தான் கட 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 கடன்னு செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இன்னும் மிஞ்சி போனாக்கா ஏப்ரல் மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. அந்த ட அதுக்கு முன்னாடி இவங்க இதெல்லாம் சொல்லி முடிச்சிடணும். போன தடவை அவங்க வந்து மெட்ரோ ரயில் அவங்க போட்டாங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு க க கலைஞர் தான் கட்டினார். ஆட்சியில் இவங்க தோற்று போனாங்க. உடனே ஜெயலலிதா தான் பேரை போட்டுக்கிச்சு. ஒரு சின்ன மலைக்கு ஒரு சிலை வச்சுருக்காங்க, அது கலைஞர் திறந்தார். அதில் வந்து இதுக்கு பெயிண்ட் எடுத்து ஒரு ஜெயலலிதான்னு ஒன்று போட்டுக்கிச்சு. எல்லாத்துக்கும் வரிசையாக எல்லாம் தான் பேரை எடுத்து எடுத்து போட்டுக்கிச்சு. இல்லை, மெட்ரோ ரயில் தான் தான் ஆரம்பிச்சிருந்துச்சு. அந்த அம்மாளால் எவ்வளோ தடைப்பட்டுச்சு அந்த மெட்ரோ ரயிலுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அப்படி தடை பண்ண ஒரு பொம்பளை வந்து ஒரு ஒரு அம்மா வந்து நான் தான் மெட்ரோ ரயிலை கொண்டேன்னுச்சு. இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறத இந்த இடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இவங்க போட்டுக்கிட்டு இருக்கிற திட்டங்கள்லாம் கட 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 கடன்னு ஓப்பன் பண்ணிட்டு வராங்க. அது என்ன தப்பு?
இது தேர்தல் நெருக்கத்துல ஏன் பண்ணணும்?
ஆமாம் ஆமாம்மா.
முன்னாடியே பண்ணிருக்கலாம்.
அப்போ இவ்வளோ அங்கலாய்க்கிறீங்கல்ல, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்குது, ஜெயிச்சிருவாங்க போட்டிருக்கு ஜெயிச்சிருவாங்க போட்டிருக்கு, ஏன் சார் இப்போ சொல்கிறாங்க, ஏன் சார் இப்போ சொல்கிறாங்க? அவங்கள தோக்கடிக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்குல்ல. இப்பயும் அந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க.
இல்ல தோல்வி பயத்துல திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு.
அது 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 மாதிரி சொல்கிறதுக்கு அது அது மாதிரி சொல்கிறதுக்காக தானே இத்தனை கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கு அவங்கள தோக்கடிக்கணுங்கிறதுக்கு இவ்வளோ ஆர்வம் காட்டும்போது தான் ஜெயிக்கணுங்கிறதுக்கு அவங்க ஆர்வம் காட்ட மாட்டாங்களா சொல்லுங்க? எத்தனாயிரம் தடவை கேட்குறீங்க. அது ஏன் தேர்தல் நேரத்தில் வேறு எப்போ செய்யணும்? கட்டுறாங்க, கட்டி முடிக்கிறதுக்குள்ள தேர்தல் வருதுன்னா தேர்தல் டைமில் தான் சொல்ல முடியும். தேர்தல் வாக்குறுதிகள்னு ஏன் சொல்கிறீங்க? தேர்தல் அறிக்கைன்னு என்னத்துக்கு விடுறீங்க? அது என்ன தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிக்கை விடலாமான்னு கேட்பீங்களா? வெள்ளைச்சாமி கேட்கலாம், அவர் ஏதோ சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம் ஆசாமி அவர் அவர்கிட்ட அவர் பேசலாம். நீங்களாம் அப்படி கேட்டீங்கன்னா அர்த்தம் புரியல. தேர்தல் நேரத்தில் தான் ஆளுங்கட்சி தான் செஞ்ச சாதனைகள்லாம் செய்யணும், செய்ய போகிற சாதனைகள் செஞ்சு செஞ்சிருக்கிறத விளம்பரப்படுத்தி காட்டணும். இன்றைக்கி எதுவுமே விளம்பரம் இல்லாமல் நடக்காது. வலதுகையை கொடுப்பதை இடதுகை அறியாமல் கொடுத்தவன் கர்ண வீரன்றதெல்லாம் அந்த காலத்துக்கு. இன்றைக்கி ஒரு ரூபா கொடுத்துட்டு ஓராயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து விளம்பரம் பண்ணி ஆகணும். அதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. கோயிலில் பார்த்துருப்பீங்க, ஒரு டியூப் லைட் வச்சுருவாங்க, இதை கொடுத்தது கோவிந்தசாமி அப்படின்னு அதை டியூப் லைட்டோட பெருசாக போட்டிருக்கும். அது மாதிரி காலம் இது. செஞ்சேங்கிறது சொல்கிறதுக்கு கூட உங்களுக்கு கோபம் வருது, அது எப்படி நீ சொல்லலாம்ன்றீங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆத்திரமும் எரிச்சலும் பொறாமையும் இருக்குதுன்னா உங்களை போன்றவர்களை தாண்டி அவங்க வந்து செய்ய வேண்டிய வேலை எவ்வளோ இருக்குது யோசிச்சு பாருங்க.
காங்கிரஸ் திமுக இவங்களுடைய கூட்டணியை வந்து இன்னமும் வந்து ஒரு சலசலப்பு தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு வந்து தமிழகத்துக்கு ஒத்து வராதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து இன்டைரக்டா வந்து காங்கிரஸ்க்கு வந்து அவர் இந்த விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
இன்டைரக்டாக இல்லையே, டைரெக்டாக தானே சொல்லியிருக்கு. ஆட்சியில் பங்கு கிடையாதுன்ட்டார். இருக்கிறதா இருந்தால் இருக்குது, போகிறதா இருந்தால் போங்கன்ட்டார், அவ்வளோதான். இதுக்கப்புறம் காங்கிரஸ் தான் முடிவு.
ஆனா காங்கிரஸ்க்கும் திமுகவுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க கண்டிப்பா இந்த கூட்டணியில இருப்பாங்கன்னு தான் முதலமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்காரு.
அந்த நம்பிக்கை சொல்கிறாரு. அதுக்காக அவங்க எங்ககிட்ட இல்லை, ஆட்சியில் பங்கு கொடுக்கறதுக்கும் ஆட்சியில் அதிகாரத்தை காட்டுறதுக்காகவும் அவங்க கூட கொள்கை கூட்டணியாக நாங்கள் ஒன்றா இருக்கோம், அதனால் அவங்க ஆட்சியில் பங்கு கேட்க மாட்டாங்கங்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்துறாரு. அதில் என்ன தப்பு?
பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சொல்ற ஒரு விஷயம், மக்களுக்கே வந்து கூட்டணி ஆட்சியில விருப்பம் இருக்கிறப்போ நீங்க ஏன் வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டீங்க?
அந்த மக்களுங்கிறது வந்து காங்கிரஸ்காரர், இவர் தன்னுடைய ஆசையை சொல்கிறார். மாணிக் தாக்கூர் இந்த மாதிரி ஒரு மூணு பேர் தான் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை க்ளீனாக சொல்கிறாரு, எங்ககிட்ட ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்கிறார். இவர் யார் நடுவில் போ இது பண்ணிகிட்டு இருக்காரு? அப்போ கட்சி காங்கிரஸ் ரெண்டாக உடஞ்சிருக்குன்னு அர்த்தமா? பிரவீன் காங்கிரஸ்னு ஒன்று தனியாக போயிடுச்சுன்னு அர்த்தமா? உங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை பேசாமல் தானே இருக்காரு, நீ என்னத்துக்கு முந்திரி கொட்டையாட்ட பேசுகிற? ஆக உங்கள் கட்சியில் ஒற்றுமை இல்லை. முதல்ல உங்கள் கட்சியை ஒற்றுமைப்படுத்திக்கிட்டு உங்கள் கட்சியில் பங்கு முதல்ல கேளுங்க, அதுக்கு பிறகு ஆட்சியில் பங்குக்கு வர.
ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னமும் வந்து கூட்டணி குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியே வரல. காங்கிரஸ்க்கு எவ்வளவு தொகுதிகள் கொடுக்கப்படும் அந்த ஒரு தகவலும் இன்னும் வரைக்கும் வெளியே வரல.
கவலையே படாதீங்க, ரொம்ப வருத்தப்படுறீங்க. கா திமுக கூட்டணி நினச்சி இப்படி வருத்தப்படுறீங்க. Tamilmint எல்லாம் பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வரும். கட்சி ஜெயிக்கிற கட்சி மெதுவாக தான் வேலை செய்யும் சொல்லும். தோக்கிற கட்சி இப்போ என்னோட யாரெல்லாம் கூட்டணி, நீங்கள் இருக்கீங்க, அவர் இருக்கார், அவர் இருக்கார், அவருக்கு அவரை வந்து அம்பத்தூரில் நிற்க வச்சுட்டு அவரை வந்து ஆவடியில் நிற்க வச்சுட்டு சொல்லிட்டு போயிடலாம். திமுக கூட்டணி நிற்கிறவனுக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு மிக அதிகம். பார்த்து ஜாக்கிரதையாக தான் தே வேட்பாளர்கள்லாம் பார்த்து எல்லாம் அலசி ஆராய்ஞ்சு தான் நம்ம சொல்ல முடியும். எந்த இடத்துல நீ ஜெயிப்பேங்கிறத க கணிச்சு தான் தொகுதிகளை ஒதுக்க முடியும். மொத்தம் புது நான் ஜெயிக்கவே முடியாத கட்சி எனக்கு இப்போ சரத்குமார் கேட்டார், நாற்பது தொகுதி கேட்டார், கொடுத்து விட்டாங்க. நிற்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லை, பேசாமல் சரண்டர் பண்ணார். அது மாதிரி கட்சி இல்லை திமுக. வெற்றி பெறக்கூடிய கட்சிங்கிறதுனால தான் அதுக்குள்ளார இவ்வளோ பேச்சு நடப்படுது. ஆட்சியில் பங்கு வேணும்னு ஏன் கேட்குறாங்க? ஆட்சிக்கு நீ வரப்போகிறங்கிறது உறுதியாயிடுச்சு இல்லை, அப்போ அதை ஒத்துக்கிறீங்களா? அதனால தானே பங்கு வேணும்னு கேட்குறாங்க. என்டிஏவில் அந்த மாதிரி பேச்சே இல்லையே, வரப்போகிறது இல்லைன்னு தெரியும். ஐயா ஞானேஷ்குமார் கருணை இருந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் அங்கே அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ரெண்டாவது அங்கே முதலாளி பெரிய முதலாளி அமலாக்கத்துறையெல்லாம் கையில் வச்சுக்கிற மாதிரி அங்கே முறைக்கவும் முடியாது. பழனிசாமி போய் அமித்ஷா கிட்ட வந்து எனக்கு பதவி கொடுக்கல நான் வெளியே போயிடுன்னு சொல்லிட்டு வரேன், என்ன ஆகும் அவருக்கு?
ஆனா எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காரு, அதிமுக ஆட்சி தான் அமையும், அதிமுக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு
உறுதிப்படுத்திக்கிறாரு. விட்டுறாதீங்க, தயவுசெய்து விட்டுறாதீங்க, சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க, தயவுசெய்து விட்டுறாதீங்கன்னு இருக்காரு. அமித்ஷா தி திமுக தானே அது. அவர் சொ அவர் யார் முடிவு எடுக்கிறாரோ அவங்க தான் வர முடியும்.
சரி, இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வந்திருக்காங்க. என்டிஏ கூட்டணிலாம் இன்னும் கூட்டணி வந்து முடிவாகலை அப்படின்னு சில விஷயங்களும் போயிட்டு இருக்கு. இப்போ அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா ஒரு புது கட்சி வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு.
இன்னொரு புது கட்சி எங்கேருந்து வந்து?
எடப்பாடி அவர்கள் இன்னமும் சொல்லிட்டு இருக்காரு, ஒரு கட்சி இணைய வாய்ப்பு இருக்கு.
எந்த கட்சி அது? இன்னொரு புது கட்சி எது? எது யார் அப்பேற்பட்ட மகத்தான கட்சி? பேரே தெரியாமல், ஊரே தெரியாமல், தலைவரே தெரியாமல், ஆனால் ஒரு பெரிய கட்சி, சக்தி வாய்ந்த கட்சி. அது பழனிசாமி தான் சொல்லணும். அந்த ரகசியத்தை அவர் தான் சொல்லணும். ரொம்ப ரகசியமாக ஒரு கட்சியை இயங்கிட்டு இருக்கு. ஒருவேளை ஞானேஷ்குமாரை சொல்கிறாரோ?
தேர்தல் ஆணையரை அவரை சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். அது அவர் அவர் வந்து எங்களோட சேர போகிறாருன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். அதுதான் இருக்கும். மற்றபடி நமக்கு தெரிஞ்ச அத்தனை கட்சியும் எங்கே இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும். வழக்கப்படி பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவை தவிர மற்ற எல்லாரும் எங்கே இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அதை தவிர வேறு யார் புது கட்சின்னு என்ன என்ன மாதிரி அரசியல் நோக்கர்களுக்கே தெரியாத ஒரு கட்சி ரொம்ப ரகசியமாக எங்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியலை. அது பழனிசாமி தான்.
சரி, இப்போ பாமக கட்சி வந்து அன்புமணி அவர்களுக்கு தான் அப்படின்னு நீதி நீதிமன்றமே வந்து சொல்லிட்டாங்க. ஆனா இப்போ ராமதாஸ் அவர்கள் யார் கூட கூட்டணி வைப்பாரு, இல்ல ஒரு புது கட்சி ஆரம்பிப்பாரா, அந்த மாதிரி பல கேள்விகளும் இருக்குல்ல சார்.
இந்த கேள்விக்கு பதில் சொன்னேன்னா எனக்கு நோபல் பிரைஸ் கிடைக்கும். ராமதாஸுக்கே தெரியாத, அன்புமணிக்கே தெரியாத, அவங்க கட்சிக்காரர்களுக்கு கட்சியில் யாரோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயத்தை என்கிட்ட கே ஏமா இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் ராத்திரி ஒம்பது மணி வரையிலும் ராமதாஸ் இது ப பழனிசாமியோட பேசிக்கிட்டு இருக்கார் கூட்டணி. காலையில் பாஜகவோட தே தேர்தல் கூட்டணி. நாலு மணி நேரத்தில் கட்சி மாதிரி போயிட்டாரு. அப்படிப்பட்ட ஆள் எதில் இருப்பான்னு யாருக்கு தெரியும்? ஆனால் அதான் பாமகவும் தேமுதிகவும் யார் கூட சேருவாங்கங்கிறது எலெக்ஷன் கண்டிப்பாக சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும்.
சார், தேமுதிக வந்து திமுக கூடயும் அதிமுக கூடயும் ரெண்டு கட்சியினுடையும் வந்து கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது.
அவங்க வழக்கமாக பண்ணுறது அதே தானே. அவங்க வழக்கமாக பண்ணுறது அது தானே. எல்லா கட்சி கூட பேசிக்கிட்டு எல்லா கட்சி கூட அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஆனா அந்தந்த கட்சி தலைவர்களை
எங்கே பேர சரி அப்படி ரெண்டு பேர்த்துக்கு அதே தானே. உள்ள பாமகவும் சரி தேமுதிகவும் சரி, எங்கே பேரப்ப சரி அப்படி தான் அங்கே தான் அவங்க இது பண்ணுவாங்க. பேரத்துக்கு தானே இதெல்லாம். அவங்களுக்கு போ அவங்கள பொறுத்தவரையிலும் பொழப்பு. ஒரு காலத்தில் அவங்க வந்து வன்னியர் தன்னுடைய ஜாதி மக்களுக்காக பெருசாக பாடுபட்டவங்கங்கிற பேரெல்லாம் இருந்து இன்றைக்கி அது இல்லையே. தான் குடும்பத்தை தவிர வேறு யார் அதில் உறுப்பினர்கள் இல்லையே. ஒரு பொதுக்குழு இருக்குதா, ஒரு செயற்குழு இருக்குதா, கூட்டி இருக்காங்களா, பேசி இருக்காங்களா? அப்பா வந்து உன்னை நீக்கப்பட்ட, மகன் வந்து உன்னை சேர்த்துக்கிட்டேன், இந்த மகன் வந்து உன்னை நீக்கப்பட்ட, அப்பா வந்து உன்னை சேர்த்துக்கிட்டேன். யாருக்கிட்டையும் எந்த கேள்வியும் இல்லை. அறிக்கையில் விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு கட்சி. அவங்களுக்கெல்லாம் எப்படி அங்கீகாரம் இருக்க முடியும்? செயற்குழு கூட்டத்தை கூட்டினியா, தேர்தலை நடத்தினியா, செயற்குழு பொதுக்குழுக்கெல்லாம் கூட்டத்தை தேர்தல் நடத்தி உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தியா, சட்டத்திட்டங்கள் வச்சிருக்கிறியா, என்ன வச்சிருக்கிற நீ எல்லாம்? அதே தான் விஜய்க்கும் சொல்கிறேன். உன்னுடைய கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன? உன்னுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் செயற்குழு யார், அவங்கள தேர்ந்தெடுத்தது யார், உன்னுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை என்ன, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் யார் தலைவர், யார் நிர்வாகி, யார் இதை இதை பொறுப்போல இருக்கவங்க, ஏதாவது இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். கரூரில் அந்த சம்பவம் நடந்தபோது யாரோ ஒரு மதியழகங்கிற ஒருத்தரை பிடிச்சி இது பண்ணிட்டாங்க. அந்த அவங்க மனைவி வந்து சொல்கிறாங்க, யாரும் அவருக்கும் அந்த கட்சிக்கு சம்மந்தமே இல்லைங்க, அவரை பிடிச்சிக்கிட்டு போயிட்டாங்கன்னா. அதுதான் அவருடைய கட்சி. இதெல்லாம் இன்னும் உருவாகவே இல்லாத கட்சி. உருவாகி நாசமாக போன கட்சிகளில் விஜயகாந்தினுடைய மறைவுக்கு பிறகு தேமுதிக ஏறத்தாழ கா காலி. விஜயகாந்த் இருக்கும்போது மக்கள் நல கூட்டணி காலி.
அதில் தான் அவர் மனசு உடஞ்சி போ தன்னுடைய தோல்வி தாங்க முடியாமல் இதாகிட்டார். அதே தான் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு பத்தா பதினஞ்சா இருபதா உடஞ்சி தூள் தூளாக கிடக்குது. அவங்க கூட யார் இருக்கான்னு தெரியல.
பிரேமலதா அவர்கள் தொடர்ந்து ஒரு சொல்ற விஷயம் வந்து, மக்கள் அதாவது நீங்க விரும்பும் அஹ், கட்சியினுடன் தான் வந்து கூட்டணி அமைக்கப்படும். நீங்க யார் கூட கூட்டணி வேணும்னு சொல்றீங்களோ அவங்க கூட தான் நாங்க கூட்டணி வைப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஜெயிக்குதோ அந்த கட்சியினோட தான் கூட்டணி அப்படின்றாங்க.
அது வழக்கமாக சொல்கிறது தானே. எங்களோட சேர்றவங்க தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இதுவரையிலும். இவங்க கூட யார் கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிறது இதுவரையிலும் அவங்க சொன்னது. இப்போ என்னாச்சுன்னா யார் ஜெயிப்பாங்களோ அவங்களோட கூட்டணி வச்சுக்குவாங்கிறாங்க. அதுதான் பொழப்பு நடத்துறது. வேற என்ன, ராஜ்யசபா அது இது மாதிரி அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட போய் சேருவாங்க.
சரி, இப்போ தேமுதிக வந்து யாருடன் கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்?
தெரியாது. அப்போ பிரேமலதாவுக்கே தெரியாத விஷயத்தை என்கிட்ட கேட்குறீங்க.
அவங்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்றீங்க.
அவங்களுக்கே தெரியாத விஷயத்தை கேட்குறீங்க.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.